நம்ம தோட்டத்தில் வரப்பு வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி அவங்களுக்கு தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தேன். மீன் குழம்பு தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். மொத்தம் 3 நாள் வந்து வெட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம தர்பூசணி கொடி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உழவெல்லாம் போட்டுட்டு இன்றைக்கி தான் வந்து வரப்பு வெட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஒரு ஆளுன்னு கணக்கு பண்ணி வெட்டுவாங்க. 2 ஆளோ 3 ஆளோ எத்தனை பேர் வந்தாலும் அதை வெட்டிட்டு அதை ஷேர் பண்ணி காசு வாங்கிப்பாங்க. மொத்தமாக எத்தனை ஏக்கருக்கு நாற்று விட்டுருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. கையில் விடுற நாற்று வந்து 10 ஏக்கருக்கு விட்டுருக்கு. பேப்பரில் விடுற நாற்று வந்து 5 ஏக்கருக்கு விட்டுருக்கு. மொத்தம் 15 ஏக்கருக்கு விட்டுருக்கு. அவங்களுக்கு எவ்வளோ கூலின்னு கேட்டிருந்தீங்கல்ல, ஒரு ஆள் கூலி வந்து 800 ரூபா. காலையில் ஒரு 7 மணிக்கு வந்தாங்கன்னா ஈவினிங் 3 மணிக்கு எல்லாமே போயிடுவாங்க. வரப்பெல்லாம் வெட்டினதுக்கப்புறம் தான் வயல் பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம இவ்வளோ நாள் தர்பூசணி தர்பூசணின்னு பார்த்துட்டு புதுசாக ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து புதுசாக இருக்குல்ல. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேரே பார்க்க மாட்டோம், ஃபுல்லாக மணலாக இருக்கும். இந்த நாற்றுல பார்த்தீங்களா, இந்த நாய்ங்க பண்ணுற அலப்பறை இருக்கே, அவ்வளோ கெடுத்து வச்சுருக்கு, நாற்றையே கெடுத்து வச்சுருக்கு. சுத்தமாக வந்து அடங்கவே இல்லை. நாங்களும் சரி ஃபென்சிங் போடலாம், இல்லை வந்து சும்மா அந்த ஷேட் நெட் கட்டி விடலான்னு பார்த்தோம். ஒன்றும் செட் ஆகலை. சரி நாற்றே வளர்ந்துருச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு கட்டணுண்டான்னு சொல்லி விட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நாற்றெல்லாம் மிதித்து அங்கங்கே டேமேஜ் பண்ணி வச்சுருக்கு. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. அவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து அண்டை வெட்டிட்டாங்கன்னா நாளைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்.